தமிழக அரசு ஜாதி பேர்களே இருக்கக்கூடாது, ஜாதி தெருவுகள் இருக்கக்கூடாது, ஜாதி குளங்கள் இருக்கக்கூடாது, ஜாதியில விடுதிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அரசாணை வெளியிட்டது ரொம்ப பாராட்டத்தக்கதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஜாதி இல்லாத ஒரு மாநிலமாக இந்தியாவிலேயே தமிழகத்தை எடுத்து செல்வது அப்படிங்கிறது வந்து ஒரு முன் உதாரணம். ஆனால் இன்னைக்கு அதே அரசு ஒரு ஜாதி பேரில் ஒரு பாலத்துக்கு பேர் வச்சது தான் இன்னைக்கு எல்லோரையும் என்னையா அது கடைசி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் செய்ய வச்சிருக்கு. கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி எழுநூறு கோடியில் ஒரு பாலம் அமைக்கிறாங்க, ஒரு பத்து கிலோமீட்டருக்கு. இதுதான் வந்து ஒரு பெரிய பாலம், நீளமான பாலம் அப்படிங்கிற ஒரு பேரை தாங்கி கொண்டிருக்கு அந்த பாலம். அதுக்கு ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. ஏன்னா இவங்க ஜாதி பேரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதி பேர் கலந்த மாதிரி வருது, ஏன் வைக்க வேண்டும்? ஒரு அரசே வந்து இன்னைக்கு முன் உதாரணமாக போய்க்கு இருக்கும்போது அரசாணையே வெளியிட்டிருக்காங்க. அப்படி அரசாணை வெளியிட்டும் அவங்களே இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு சொல்லி பல கட்சிகளும் இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நாயுடு அப்படிங்கிற பேர் வந்து ஒரு ஜாதியை குறிக்காம வேற எதை குறிக்கிறது? அவங்க வாங்கிய பட்டத்தை குறிக்கிறதா, இல்லை அது ஒரு பேரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல பல ஜாதிகள் இருக்கு. அந்த பல ஜாதிகளை வந்து பயன்படுத்தாதீங்க. ஆனால் நாயுடு அப்படிங்கிறது வந்து ஆந்திராவில் ஒரு ஜாதி பேராக தான் இருக்கு. இன்னைக்கு உலகத்திலே வந்து ஜாதி பேரை வந்து பயன்படுத்துவது அப்படின்னா இந்தியாவில் மட்டும்தான். இதே இது இன்று காலகட்டத்திலையும் கேரளாவில், கர்நாடகா, ஆந்திராவில் வந்து ஒரு ஜாதியை வந்து தன் பேரோட இணைப்பது அப்படிங்கிறது வந்து இன்று காலகட்டத்தில் இருக்குது. ஆனால் தமிழகத்தில் முற்றிலும் மறந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நீங்களே வந்து தமிழகத்தில் ஜாதி சான்றிதழ் வாங்க போகிறேன் அப்படின்னு போனால் ஜாதி பேரை இணைக்க முடியாது, வெறும் பேர் மட்டும்தான் செய்ய முடியும். அப்படி இருக்கும் போது எதுக்காக இந்த பாலத்துக்கு நாயுடு அப்படிங்கிறது வைக்கலாம்? நாயுடு அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் இருக்கிற ஜாதியும் கிடையாது, ஆந்திராவில் இருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ஏன் ஜிடி நாயுடுன்னு வைக்கணும்? ஏன் ஜிடின்னு வைக்கலாமே, ஜிடி சாலை அப்படின்னு வைக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி தான் இன்னைக்கு தமிழகத்தில் பல சாலைகள் வந்து ஜாதி பேர் இல்லாமலே இருக்குது. ஆனால் இந்த ஜிடி நாயுடுன்னு எப்படி வைக்கலாம்? ஏன் இது வந்து மற்ற அதிகாரிக்கு தெரியவில்லையா? அரசாணையே வெளியிட்டிருக்கான். அப்போ அதிகாரிகள் வந்து அரசுக்கு வந்து தெரிவிக்க வேண்டும், இப்படி ஜாதி பேர் அதில் கலந்து வருது அப்படின்னு சொல்லி. இல்லை அப்படி சொல்லியும் அந்த அரசு வந்து இல்லை பரவாயில்ல வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சாங்களா? இல்லை நாயுடுன்னு பேர் எதுக்கு வச்சிருக்காங்க? தமிழகத்தில் வந்து ஆந்திராவை சேர்ந்த நாயுடு சமூகத்தவர் வந்து நிறைய பேர் இருக்காங்களா? இல்லை இது வாக்குக்காக இந்த பேர் வச்சிருக்காங்களா அப்படின்னு பல குழப்பங்களோட தான் இந்த விஷயங்கள் நகர்ந்து போய்கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தினால என்ன திமுக அரசு மீது ஒரு பழி சொல் இருக்கதான் செய்யுது.
என்னையா அது, இவங்களே ஜாதி பேர் வேணாம்டுவாங்களாம், இவங்களே ஜாதி பேர் வைப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இதே ஒரு படத்தில் ஒரு படத்தில் வரும், இவங்களே குண்டு வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் இவங்களுடைய நிகழ்ச்சி இருக்குது. இந்த சாலைக்கு நாயுடு அப்படிங்கிற பேரை மாற்றம் செய்து ஜிடி சாலை அப்படின்னு வைக்கலாம். இப்படி ஒரு மாற்றம் செஞ்சாதான் இது ஒரு முன்னுதாரணமாக தமிழகத்தில் போய்கொண்டிருக்கு. இல்லாட்டி மறுபடியும் தொட்டில் ஆட்டுறது பிள்ளைன்னு சொல்கிற மாதிரி ஜாதி சாலைகள் இல்லை, ஜாதி தெருக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாயுடு அப்படிங்கிற பேர் வச்சதுனால நாளைக்கு தமிழகத்தில் பல பேர் வந்து சாலைகளுக்கு எங்கள் ஜாதி பேரில் பேர் வைக்கணும், இந்த குளத்துக்கு ஜாதி பேரில் வைக்கணும், இந்த ரோட்டுக்கு வைக்கணும், இந்த வீட்டுக்கு வைக்கணும் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. சரி, இது வைக்கக்கூடாது அப்படின்னா கோர்ட்டில் போய் வழக்கு தொடுவாங்க. ஏங்க இவர் மட்டும் ஜிடி நாயுடுன்னு வைக்கலாம், நாங்கள் வைக்கக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்த முன்னெடுத்து போவாங்க. அதற்கு முன்னாடியே இந்த சாலையை ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேரை வந்து மறுசி பரிசீலனை செய்ய வேண்டும் தமிழக அரசு. பரிசீலனை செய்து அந்த சாலைக்கு சரியான பேரை வைக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஜிடி நாயுடுக்கு எதிரானவன் அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. ஏன்னா ஜிடி நாயுடு ஒரு விஞ்ஞானி அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இல்லைங்க, அவர் என்ன விஞ்ஞானம் பண்ணார்? ஒரு விஞ்ஞானம் பண்ணலை. விதையில வந்து சில மாற்றங்கள் பண்ணார், பிளேடு கண்டு பார்த்தாரு, இதுதான் செஞ்சார். அந்தளவு பெரிய ஒரு ஃபோனை கண்டுபிடிச்சாரா, ஒரு சினிமா துறையை கண்டுபிடி எதை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி தான் சாட்டி துறைமுகனோட சொன்னார். அது சில விஷயங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஜிடி நாயுடு ஒரு பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஞ்ஞானி சொல்கிற அளவுக்கு அவர் பெரியாரிஸ்ட்டு, அவர் பெரியார் கூடயே பயணித்தார், அதனால் வந்து இவர் வந்து பெரிய லெவலில் கொண்டு போய்க்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இந்த குற்றச்சாட்டு இருந்தாலும் சரி, அவர் விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானி இல்லாமல் இருந்தாலும் சரி, பேர் வச்சாச்சு. ஆனால் அந்த இடத்துல இருக்கிற ஜாதி பேரை வந்து நீக்கினாதான் தமிழக அரசு தலை நிமிர முடியும்.